பானுகோபனுக்கு கோபம் வந்தது. அப்பா, நான் அவர்களை கொண்டு வருவேன், கவலைப்படாதீர்கள் என்று விடைபெற்று சென்றான் என்பதை நாம் நேற்று பார்த்தோம். இன்றைக்கு மீண்டும் அந்த சினம் குறையவில்லை. ஏவலாளரை நோக்கியெல்லாம் சூரபத்மன் பேசிக் கொண்டிருக்கிறார். ஏவல் செய்வோர் பலர் சூரபத்மனிடம் அனுமதி பெற்று வானுலகம் சென்று தேடி அவன் கூறியவர்களை எல்லாம் கொண்டு வந்து அவன் முன்பு நிறுத்தினார்கள். அப்பொழுது வானத்தை மூடியிருந்த மேகத்தில் மறைந்திருந்த மின்னல் மீண்டும் தோன்றிய முறை போல அழிவு தரத்தக்க முந்தைய சினம் அவன் உள்ளத்தில் மீண்டும் தோன்றி என்று சொன்னார். சேடர் பற்பலர் விலைகொடு சேட்புறம் சென்று நேடி அன்னவர் தமையெல்லாம் கொணர்ந்து முன்னிறுவ மூடு குண்டலில் கறந்தபின் பின்னெழு முறை போல் கேடு கொண்டதொல் சின ஏரி சூரன் உள் கிளந்த என்று சொன்னார். மனதில் சினம் கொண்ட சூரபன்மன் கதிரவன் எல்லாம் பார்த்தான். பார்த்துட்டு, சோர்வு இல்லாமல் வானத்தில் ஊர்ந்து செல்கிறீர்கள் நீங்கள், சரி, உங்களுக்கு அறியாம இயல்பான செயல் நடக்குமா? நடக்காது. அதனால ஏன் தங்கைய அசமுகியின் சிவந்த கையை வெட்டியவனின் செயலை பார்க்காம வீணாக நீங்கள் வானிலை இருக்கிறீர்கள், என்ன பயன் என்று கேட்டான். வியர்க்கும் நெஞ்சினன் கதிர் முதல்வர் நம்மை வெளியா அயற்கையின்றியே வானிடை தெரிய நீர் அறியா இயற்கை ஒன்றிலை எங்கைதன் செங்கையை எறிந்தோன் செயற்கை காணுதீர் வரிது நீர் இருந்தது என் சேனில் என்று சொன்னான். என் தங்கச்சியை ஒருத்த வந்து கையை அறுத்திருக்கிறான், நீ இருக்கிற நீ பார்க்கலையே நியாயமா, அப்ப என்ன பயன் எனக்கு அப்படின்னு சூரியனை பார்த்து கேள்வி கேட்கிறான் நம்ம சூரபத்மன். அடுத்து சொல்ல வரான், சரி, என் தங்கையின் கையை துணித்து தேவனின் உயிரை நீங்கள் போக்கவில்லையே, அல்லது அவனை கட்டி விலங்கிட்டு என்கிட்ட கொண்டு வரவில்லையே, இல்லைன்னா அப்பொழுது நடந்த நிகழ்வுகளை வந்து என்னிடம் சொல்லவில்லையே, இதெல்லாம் உங்க செயல் நன்றா இருக்குது அப்படின்னு சொன்னான். அதாவது இளையவள் தன்கரம் குறைத்திடும் இமையவன் உயிரை களைதல் செய்தலீர், சரி, அல்லதேல் அணையனை கட்டி தலை செய்து இவ்விடை கொணர்ந்திலீர், கொண்டு வரவும் இல்லை. அப்படி இல்லைன்னா அல்லது அத்தலையில் விளைவை வந்து எமக்கு உரைத்திலீர், எங்கும் சொல்லவில்லை, நன்று நும் மிகுதி, ரொம்ப விசுவாசமா இருக்கிறீங்கப்பா அப்படின்னு சூரியனை பார்த்து சொன்னான். அதனால சொல்றான், வலிமை மிக்க வீரன் ஒருவன் என் தங்கையின் கையை துணிப்பதற்கு நீங்கள் உடன்பட்டிருக்கிறீர்களா? அப்படி பார்த்தா அதற்கு புறம்பானவர்கள் இல்லை. நம் கட்டளைப்படி நீங்கள் இந்த தொழில்களை தான் செய்கின்றீர்கள். அப்படி இருக்க நீங்கள் இப்படி இருத்தல் முறைமை உடையது தானா? என் கட்டளை தான் நீங்க இருக்கிறீங்க, எனக்கு வந்து தகவல்கள் சொல்லணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றான். மரத்திறத்தினால் எங்கைதன் கையை ஒரு வழியோன் குறைத்ததற்கு நீர் அகத்தரே அல்லது குறிக்கில் புறத்தரன்று நம் ஆணையால் இத்தொழில் புரிவீர் முறை திறம் கொலோ உங்களுக்கு இது என மொழிந்தான். அறவழியில் ஒழுகாதவனாகிய சூரபன்மன் இப்படியெல்லாம் சொன்னான். இதை கேட்ட தேவர்கள், விண்ணில் உள்ள கதிரவன் முதலான தேவர்கள் எல்லாம், அரசனே, எங்கள் மீது சிறிதும் கோபம் கொள்ள வேண்டாம்.
இவளது கரத்தை வெட்டியவர்களை நாங்கள் பார்க்கவில்லை. இன்று நாங்கள் செல்ல வேண்டிய வழியின் மீது சென்றன எங்கள் கண்கள் என்று வரை. எங்கள் கண்கள்லாம் நாங்கள் போற வழி தான் பார்த்ததை தவிர இதெல்லாம் பார்க்கல அப்படின்னு இந்த தேவர்கள் கதிரவன் எல்லாம் சொன்னாங்க. நீதி இல்லவன் இங்கு இவை உரைத்தலும் நிருப ஏதும் எங்களை வெகுளிலை. இங்கு இவள் கரத்தை காது வாந்தனை கண்டிரம் இன்று செல்கதியின் மீது சென்ற எம் விழி என உரைத்தனர் விண்ணோர். எங்க கண்ணு இன்னைக்கு நடக்கிற வழிதான் பார்த்தா தவிர இதெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இவருடைய கைகள் வெட்டப்பட்டு துண்டாகிய செயலை இவர்கள் பார்க்கவில்லையா? இவருடைய கண்கள் மேற்கொண்டு செல்ல வேண்டிய வழியில் தான் சென்றதா? அப்படியா? இதெல்லாம் நன்றாக இருக்கிறது என்று சொல்லி இகழ்ந்து சொன்னான் சூரபன்மன். தேவர்களை எல்லாம் குறையற்ற ஒரு சிறையில் அடைக்க செய்தான். தேவர்கள் ஜெயிலில் அடைங்கடா இவங்க அப்படின்னா. துண்டமாகிய இவள்கரம் துணிப்பட்ட செய்கை கண்டிலார்களாம் கதிகளை சென்றவாம் கண்கள் அண்டதம் செயல் அழகிது என்று அணையரை எல்லாம் தண்டல் இல்லதோர் சிறை உரிவித்தனன் தலைவன் என்று சொன்னார். இப்போ வாயு தேவர்களை எல்லாம் அழைத்தான், சிறையில் அடைக்கிறான். அளவற்ற வலிமையுடையனாகிய சூரபன்மன் கதிரவன் முதலாராக வானத்தில் ஒன்று செல்லும் தேவர்களை சிறைப்படுத்தினான். தன் பணியாளர்கள் சிலரை அழைத்தான். வேகமாக வரும் வாயு தேவரின் கூட்டத்தினை அழைத்து வாருங்கள் என்று கோபத்தோடு சொன்னான். தினகரன் முதலினோர் சிறையில் புக்கமின் வினைஞரில் சிலதமை விழித்து நீவீர் போய் துணை வரு மருத்துவர் தொகையை தம்மென முனிவோடு தூண்டினன் முடிவில் ஆற்றலான் என்று சொன்னார். உளவறிந்து சொல்லுபவர்களில் ஒரு சிலர் விரைந்து சென்று குற்றமில்லாத வாயு தேவரின் கூட்டத்தை அழைத்து கொண்டு வந்தார்கள். இப்ப சூரபன்மன் முன் விட்டார்கள். துடிப்புடைய மனத்தனாகிய சூரபன்மன் அவர்களுக்கு சில கருத்துக்களை எல்லாம் சொல்லுகிறான். ஒற்றறிவில் ஒரு சிலர் ஒல்லை ஏகிய குற்றமின் மருத்துவர் குழாத்தை கூவியே பற்றி முன் உய்த்தலும் பதைக்கும் நெஞ்சினான் தெற்றனாங்கு அவருக்கு ஒரு சில கருத்துக்களை எல்லாம் இப்போது சூரபன்மன் சொல்லிக் கொள்கிறான். என்ன சொல்றான்னா, வானுலகிலும் மண்ணுலகிலும் திசைகள் அனைத்திலும் மேலே எழும் கடல்களிலும் பெரிய பாதாள உலகிலும் எல்லா உடல்களிலும் உள்ள உயிர்களிலும் இவை தவிர்த்த மற்ற பொருள்களும் நீங்கள் எங்கும் நிறைந்து உலாவுகின்றீர்கள். ஏ வாயுவே, எல்லா உயிர்களிலும் நீங்கள் இருக்கின்றீர்கள் அல்லவா என்று ஒரு கருத்தை சொல்கிறான். வானிடை மண்ணிடை மாதிரத்திடை மேல் நிகழ் கடலிடை வியன்பிலத்திடை ஊனிடை உயிரிடை ஒழிந்து நின்றிடும் ஏனைய பொருளிடை எங்கும் நிற்கிறார். சரி, பெருமை பொருந்திய என் தங்கையின் கையை ஒரு வானவன் வாளினை கொண்டு துண்டித்து விட்டான். இதுல நீங்க பாத்தீங்க தானே, உங்களுக்கு தெரியாமல் யார் மறைத்திருப்பார்கள்? பெரிய இந்த வீர மகேந்திரபுரத்திற்கு வந்து இந்த நிலையை ஏன் என்னிடம் சொல்லவில்லை என்று வாயுவை பார்த்து கேட்டுக்கிறான். ஏனுகின்ற என் இலையில் கையை ஓர் சேனினன் வாழ்வோடு சேரி திட்டத்தை காணுதி உமக்கு எவர் கரக்கள் பாலினர் நீல் நகர் குறுகி என் நிலைமை சொற்றலிட்டு வாயு பகவானை பார்த்து கேட்கிறார். பகைவரான தேவர்களின் சூழ்ச்சியினால் அசுரர்களுக்கு இத்தகைய பழி வருவது நல்லது என மகிழ்ந்திருந்தீங்களா?
தேவர்களுக்கு பகைவன் அசுரன், அவர்களுக்கு ஒரு தீங்குவதுன்னு அமைதியா ஜாலியா மகிழ்ச்சியா இருந்தீங்களா? சொல்லியா உங்களுடைய பெருந்தன்மை நன்றாக இருக்கிறது என்று சூரபன்மன் சொல்ல, அதற்கு மறுத்து கூறுவதற்குரிய சொல் இல்லாமல் வாயுதேவர்கள் என்ன சொல்றதுன்னு தெரியல. வாயுதோடையே அமைதியா இருந்தார்கள். தரியல சூழ்ச்சியால் தகுவர்க்கு இப்படி வருவது நன்று நமக்கு இந்த வைகினீர் பெருமிதம் நன்றென பேச மாறு சொல் உரை அற நின்றனர் உளவை பண்ணவர் என்று சொன்னார். மிகுந்த வலிமை இல்லாமல் மனதிலே பயம் கொண்டவர்களாய் இந்த வாயு தேவர்கள் எல்லாம் அனைவரையும் தன் நீண்ட கால்களை நெருக்கமாக ஒலிக்கும் வீரக்கழல்களை அணிந்த சூரபன்மன் முன் ஒரே ஒரு சிறையில் அடைத்திட்டான். அந்த வாயு தேவர்கள் ஒரு சிறை ஜெயில போட்டான் சூரபன். வந்திரல் இன்றியே மனத்தில் அச்சமாய் நின்றிடு கால்களை நீடு கால்களில் துன்றிய கணைகள் சூரன் என்பவன் ஒன்றொரு சிறையில் உய்த்திட்டானரோ. வாயு தேவரையும் ஜெயில போட்டான் சூரபன்மன். உலகங்கள் அனைத்தையும் அழிக்கவல்ல ஆற்றல் மிக்க வாயு தேவர்களை சினத்துடன் அசுரர்களின் தலைவனாகிய சூரபன்மன் சிறையில் அடைத்தான். இந்த தன்மையினை பற்றி நாம் சொல்ல வந்தால், உலகத்தில் தவம் செய்தலால் பெரும் பயனை காட்டிலும் பெருமை உடையது வேற. உலகத்தில் இருக்கக்கூடிய வாயுவையே ஒருத்தன் சிறை செய்யறான்னா அதுக்கு என்ன காரணம்னா பவர், பவர்ஃபுல். அந்த பவர்ஃபுல் என்பது என்னன்னா தவம் செய்வதை காட்டிலும் வேறு பெருமை இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு என்று நம்முடைய சிவாச்சாரியார் சொல்கிறார். ஈற்றினை இழைத்திட இருக்கும் கால்களை சீற்றமுடு அவனர்கோன் சிறையில் வீட்டினான். சாற்றிடின் உலகமேல் தவத்தினால் வரும் பேற்றினும் உலகுகள் பெருமைத்தானதே என்று சொல்லுகிறார். இப்ப காலதேவர்களையும் சிறையில் அடைக்கிறான். அதுக்கடுத்து சும்மா இல்லை. அடுத்து என்ன பண்ணா, உலகில் எங்கும் உலாவும் வாயுக்களை சிறையில் அடைத்த பின் ஒலிக்கும் வீரர்கள் அணிந்த ஏவலர்களை பார்த்தான் சூரபன்மன். இன்றைய ஆண்டு இறுதி நல்ல மாதம் முதலாக உள்ள காலத்தேவர்கள் ஆயிடுச்சு வாங்கியா அப்படின்னா. அப்புறம் உடனே வணங்கி பணிந்து போனாங்க. திரிதரு மறுத்தரை சிறையில் வைத்த பின் குறைகள் வினைஞரை கூவி இற்றை ஆண்டு இருது நன்மதி முதல் எல்லையாளரை தருது என்று உரைத்தலும் தாழ்ந்து போயினார் என்று சொன்னார். அவங்க அழைச்சிட்டு வாயா அப்படின்னு சொன்னான். இப்போ அவன் சொல்றான், பணியாளர்கள் சொன்னார்கள், காலத்தின் காவலராகிய தேவர்களை எல்லாம் பிடித்து கொண்டு வந்தார்கள். சூரபன்மன் முன் நிறுத்தினதும் இப்போ கோபம் வந்தது சூரபன்மனுக்கு. ஏவலராயினோர் ஏகி எல்லையின் காவலராகிய கடவுளோதமை கூவினர் பற்றியே கொடு வந்து உய்த்தலும் தேவர்கள் மாற்றலும் சீறி கூறுவான். சொல்றான், எங்கும் நிறைந்துள்ளவர்களே, அற்பமான இந்திரன் செய்த சூழ்ச்சி செயலா நியாயமா? உள்ளத்தில் நீங்களும் நினைச்சீங்களா? இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, அனைவரும் மனம் மகிழ்ந்து சந்தோஷமா இருந்தீங்கல்ல, என்னிடம் அந்த செய்திகளை ஏன் சொல்லவில்லை என்று இந்த ஃபீல் பண்றான், சொல்றான். புள்ளிய மகபதி புணர்த்த அச்சையில் ஒள்ளுவது என்று அதற்கு உள்ள மாகினீர் எல்லிரும் மனமகிழ்ந்து இருத்தீர் என்னுடன் சொல்லிய வந்திலீர் யாண்டும் சொல்லினீர். என்கிட்ட சொல்லலையே அப்படின்னா, நிரந்தரமாக நம் கட்டளையின்படி செயல்படுகின்ற நீங்கள் அப்படி செய்யலாமா? என்ன பயன் உங்களுக்கு? எந்த பயனும் இல்லாமல் தேவர்கள் பக்கம் சார்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் செய்தது தவறு என்று சொல்லி அவர்களையும் கொடுஞ்சிறையில் அடைத்தான். நிரந்தரம் நம் பணி நெறியின் நின்று நீர் இருந்ததில் பயன் எவன் இருக்கலாமையால் வரும் தவறு என் சுரர் மருங்குற்றீர் என அருந்தலையிட்டனன் அவர் தம்மையும். ஆக கால தேவர்களையும் இப்ப ஜெயில போட்டுட்டான். மிகுந்த வலிமை கொண்ட சூரபன்மன் பின்பு மறுபடியும் பணியாளர் அழைத்தான். இந்த நில உலக காவலர்கள் அனைவரையும் நில உலகத்துக்கு காவலர் பண்ணல முதல் இட்டுவாங்கயா என்று சொல்லி அனுப்பினான். தூவலி கிழமைய சூரன் பின் சில ஏவல தங்களை விரித்திட்டு இப்புவி காவலர் தமையெல்லாம் கடிது வம் என கூவிதிர் தம் என கூறி தூண்டினான். அப்படி அனுப்பப்பட்ட எண்ணற்ற தூதர்களெல்லாம் ஓடிச் சென்றார்கள். இந்த பெரிய நில உலகத்தை நெருங்கி காவல் செய்கிறார்களே காவலர்கள், அவர்கள் கூட்டத்தினர் எல்லாம் தேடி பிடித்து கொண்டு வந்தார்கள். வெற்றி மிகுந்த ஆண் தன்மையுடைய அரசனாகிய சூரபன்மனின் சபையில் சேர்த்தார்கள். தூண்டலும் அளவை தூதர் ஓடிய ஈண்டிய காவலர் இனத்தை மாநிலம் தேண்டினர் பற்றியே சென்று வென்றுகொள் ஆண்டகை இறைவனது அவையின் உய்ப்பவை என்று சொன்னார். இப்ப சூரபன்மன் காவலர் நோக்கி சொல்கிறான், உடல் வியர்வை வெளிப்பட அச்சமும் நாணமும் உயிரை தாக்கியது. உள்ளம் மிகுதியாக தளர்ச்சி அடைந்து இரு கைகளையும் கூப்பி தொழுது வணங்கினார்கள் காவலர். இந்த கூட்டத்தை பார்த்தான். எல்லாம் ஏற்றுக்க முடியுங்களா? அகிலங்கள் பலவற்றையும் பாதுகாக்கும் அரசனாகிய சூரபன்மன் சினந்து சில கருத்துக்களை எல்லாம் சொன்னான். ஆக்கையில் வியற்புற அச்சம் நாணுகு தாக்குற நனி உளம் தளர கைதொழும் காக்குட தொகுதியை காவல் மன்னவன் நோக்கினன் வெகுண்டு இது நுவரல் மேயினான் என்று சொல்லுகிறார். இப்ப சொல்றாரு, அணிந்து நடக்காமல் எம்முடைய கட்டளையின்படி செயல்படவில்லை. இந்திராணியுடன் இந்திரன் என்னும் தேவன் மகிழ்ச்சியில் இருப்பதற்கு மறைந்து வாழ்கிறான். அவன் இந்த உலகத்திலும் வானுலகத்திலும் இல்லை. நீங்கள் அவனுக்கு பாதுகாப்பளிக்கிறீர்களே, இது நன்றாக இருக்கிறதா என்று சொன்னான். எலித்துறல் இன்றி நம் ஏவல் நீங்கிய கலித்திட்டு சசியிடும் கடவுள் வாசவன் ஒலித்தனன். இம்பரின் உம்பர் எல்லை நீர் அளித்ததும் சாலவும் அழகிதாமரோ, இதுதான் அழகா அப்படின்னு சொன்னான். உடனே எனக்கு குற்றம் புரிதலையே குறிக்கோளாக கொண்ட மேகத்தை வாகனமாக கொண்ட இந்திரனின் கட்டளையின் வழி நின்று செயல்படும் தூதன் ஒருவன் ஆட்டின் முகமுடைய பெருமைக்குரிய தங்கை அசைமுதியின் கையை துண்டித்து விட்டான். அந்த இடத்திலேயே இருக்கின்றான். அதுவும் தெரியாதவர்கள் இருக்கிறீர்களே என்று இந்த நிலத்தை காவல் செய்வ காவலர்களை பார்த்து சொன்னான். குறித்திடு புரைமன கொண்டல் ஊர்பவன் நெறிதிகள் ஆணையின் நின்ற தூதுவன் மறித்திரு முகனுடை மங்கை தன்கரம் அறுத்து அவன் இருந்தனன். அதுவும் தேர்ந்திரீர், அதை நீங்க பார்க்கல. மயக்கத்தை பெருக்கும் கல்லை வாயில் உட்கொண்டு நாள்தோறும் சுழற்சி கொள்ளும் மனத்தினராய் கலக்கம் அடைந்தீர்களோ.
நீங்க கல்லு குடிச்சிட்டு தினந்தோறும் மயக்கத்தில் இருக்கிற மனத்தை உடையவர்களா இருக்கிறீங்களா? சொல்லுங்க. காவல் தொழில் செய்யலையா? நிறைந்த பழமையான செல்வச் செழிப்பினால் அறியாமை அடைந்தீர்களா? சொல்லுங்கள் என்று சொன்னான். மரம் கிளர் தேரல் வாய் மடுத்து வைகளும் கரங்குரு நிலையராய் கலங்கினீர்களோ, உறங்கினீரோ கொலோ ஓம்பலீர்களோ, பிறங்குதல் வளமையால் பித்துற்றீர்களோ என்றெல்லாம் சொன்னான். மனத்தளர்ச்சி அடைந்துள்ள என் பகைவர்களான தேவரும் நட்பு கொண்டீர்களா? அவர்களுக்கு பயப்படுகிறீர்களா? சிறந்த ஆபரணங்கள் அணிந்த பெண்களுடன் கூடி மயக்கம் அடைந்தீர்களா? நீங்கள் இருந்த தன்மை எத்தகையது சொல்லுங்கள் என்றான். ஓயும் என் பகைஞரோடு உறவு உற்றீர்களோ? வாயவர் தங்களுக்கு அஞ்சினீர்களோ? சேயிழையாரிடை செருக்குற்றீர்களோ? நீங்கள் இருந்தது என் நிலைமை என்னவே? அப்ப எப்படி இருந்தீங்க? அவற்றை கேட்ட காவலர்கள்லாம் சொன்னார்கள், மதிப்புக்குரிய எங்கள் தந்தையே அப்பா, நீங்கள் கூறியவற்றில் ஒன்றையும் நாங்கள் பெற்றிருக்கவில்லை அப்பா. இந்த நில உலகத்தை பண்டை காலம் தொட்டு காவல் காத்து வருகிறோம். நாங்கள் பகைவர்கள் யாரையும் பார்க்கவில்லை. அவர்கள் மறைந்திருக்கும் செய்தியையும் கேள்விப்பட்டதில்லை என்று சொன்னார்கள். எந்தரும் எந்த நீ இசைத்த தன்மையில் கொண்டிலம் ஒன்றும் அக்கோவலயம் தனை பண்டு தொட்டு அளித்ததும் பகைஞர் யாரையும் கண்டிலம் கரந்துரை கதையும் நாங்கள் கேட்கவில்லை என்று சொன்னார்கள். அடுத்து சொல்கிறார்கள், இப்படி சொன்னாங்க. சொன்ன உடனே அந்த காவலர்கள், நில உலக காவலர் சொன்னார்கள், அரசனே, தாய் என்று கருதும்படியான ஆட்டின் தலையுடைய அசமுகி துன்முகி என்னும் பெண்ணுடன் வந்ததும் அவர்களுடைய கை துண்டிக்கப்பட்டதையும் நாங்கள் அறியவில்லை அப்பா. இதனை மனதில் கொள்ள வேண்டும். இது ஏதோ மாயமான செயல் என்று தான் சொன்னார்கள். தாயனும் ஏழக தலையல் துன்முக ஆயிழையுடும் வரல் அதுவும் அன்னர்கை போயதும் தெரிந்திலம் புந்தி கொல்லுதி மாயமிதாகுமால் மன்ன, இது மாயம்தான் என்று சொன்னார்கள். உடனே காவலர்கள் எல்லாம் அப்படி கூற அதனை கேட்டான் சூரபன்மன். மிகுதியான செல்வத்தை அனுபவித்தலால் மயக்கம் கொண்டு விட்டீர்கள் நீங்கள். இந்த நில உலகத்தில் உள்ள எல்லா இடங்களையும் காவல் செய்யவில்லை நீங்கள். அதற்கு இடையே என்னிடம் இப்படி ஒரு பழி உண்டாதல் மாயை என்று சொல்லுதலும் நியாயமா என்று சொன்னான். மிளைதரு வெறுக்கையை மிசைந்து மால்கொலி புடவியை இடைதரும் போற்றல் செய்திடீர். இடையூறு என்பையின் இணையதோர் பழி அடைவது மாயையாம் அழகிதே என்றான் என்று சொன்னான். இப்படியெல்லாம் சொன்னதை எல்லாம் கேட்டு நாம் பார்த்தோம். இந்த அளவிலே இந்த சொற்பொழிவை நிறைவு செய்கிறோம். ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாசனே, என் வாக்கிலம் காக்க, ஓம் ஐங்கிரியம் வேல் காக்க, சுவாகா, வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சிம் சிவே சிவா சிவரூபி வா வா தேவி வா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வா வா ஐயம் சியும் காமனியும் தான் என்ற ஈஸ்வரா வா வா. ஓம் நம சிவாய.